ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமமாயிரத்தில் சிவபெருமான் அனைவருக்கும் புகலிடமாக இருக்கார் அப்படின்னு சொல்லித்து, அப்படி அனைவருக்கும் புகலிடமாக இருந்து எல்லாரோட கஷ்டங்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய அவர் எப்படி இருக்கார், எங்கே இருக்கார், எப்படி இல்லாமல் இருக்கார் அப்படிங்கிறது தான் 863வது திருநாமம் சொல்கிறது. ஓம் அனந்த ரூபாய நமஹ அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, அளவற்ற திருமேனியை உடையவர், அளவற்ற உருவங்களை உடையவர் அப்படின்னு அர்த்தம். இவர் ஏதோ இந்த உருவத்தில் தான் இருக்கார், அந்த உருவத்தில் தான், இதுக்கு முன்னாலெல்லாம் பிரம்மாவா இருக்கார், இனிமே பிரளயகால ஜலத்தில் தோன்றின திருமால் வடிவத்தில் இருக்கார், இப்படிலாம் வரிசையாக சொல்லித்து, ஆனால் இங்கே என்ன சொல்லிடுத்துன்னார், இப்படி ஒன்றுன்னா தனித்தனியாகவே சொல்ல வேண்டாம், இவருடைய என்னென்ன உருவத்தெல்லாம் இருக்கான்னு ஒரு கணக்கே கிடையாது, அளவே சொல்ல முடியாது, அளவற்ற உருவத்தோடு இருக்கார் அப்படின்னு. திருமேனி ஒன்றல்லன் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்கிறாரே, பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் அப்படின்னு. இவருக்கு ஒன்று தான் உருவம் அப்படின்னு சொல்லவே முடியாத அளவுக்கு பலவிதமான உருவங்களில் இருக்கார் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த ஒரு பரம்பொருளோ அதுதான் இந்த அண்டச்சராச்சரத்தில் இத்தனை விதமான ஜீவராசிகளாகவும் இருக்குது. சர்வாந்தர்யாமி சர்வாந்தர்யாமி அந்தர்யாமி எல்லாம் சொல்கிறோம் இல்லையா? இப்படி எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது அப்படின்னா அதுதான் இருக்குன்னா அதோட உருவம். இப்படி பலவிதமான உருவங்களில் பலவிதமான பேரில் நாம ரூபங்கள்லாம் ஒளிர்றது தான் அதோட பெருமை. ஒளிக்கிரணங்களை உடையவர் அப்படின்னு இதுக்கு முன்னால் 857வது திருநாமம் சொல்லித்து எப்படியெல்லாம் அது ஒளிர்றது, எப்படியெல்லாம் அது பிரகாசிக்கிறதுன்னு இப்படி பலவிதத்திலையும் ஜொலிக்கிறது, பிரகாசிக்கிறது, தெரியறது. இப்படி அளவற்ற திருமேனி உடையவர் அப்படின்னு ஒன்று ஒரு நாயன்மாரோட சரித்திரம் தான் ஞாபகம் வருது. 63 நாயன்மார்களில் நமிநந்தி அடிகள், நமிநந்தி அடிகள் அப்படின்னு ஒரு பக்தர். இவர் ஏமப்பேரூர் அப்படின்னு இருக்குது. அதாவது திருவாரூருக்கு தெற்க திருத்துறைப்பூண்டி போகிற வழியில் இருக்கிற ஊர் அது ஏமப்பேரூர் ஏமப்பேரூர் அப்படின்னு பேர். இப்போ அது திருமப்பற்று திருமப்பற்றுன்னு அது சொல்கிறாப்புல ஏதோ வழக்கத்தில் இருக்குது. இந்த ஊரில் உள்ள ஒரு நல்ல அந்தணர் குடும்பத்தில் இவர் பிறந்தவர் நமிநந்தி அடிகள். அந்த குலத்துக்கு உண்டானபடி வேதங்களெல்லாம் கற்றுணர்ந்து அதில் சொன்ன யாக யஜ்யங்கள்லாம் செஞ்சுன்னு ரொம்ப கர்மானுஷ்டானத்தோடு ரொம்பவே சீலராக இருந்தார். ஆச்சாரசீலராக இருந்து இது எல்லாத்துக்கும் மேலே இவருக்கு என்ன பெருமையினர், அளவில்லாத பக்தி, சிவபக்தி. அதுவும் யார்கிட்ட அப்படின்னா பக்கத்தில் எழுந்தருளிருக்க ஆரூரில் உள்ள தியாகேச பெருமான்ட்ட அப்படி அளவில்லாத ஒரு பக்தி காதல். அதனால் இவர் என்ன பண்ணுவார், தினம் தன்னோட ஊரில் தன் வீட்டில் செய்ய வேண்டிய தன்னோட கடமைகள்லாம் முடிச்சுண்டு, பூஜையாக இருக்கட்டும், யாகமாக இருக்கட்டும், யஜ்யமாக இருக்கட்டும், ஹோமமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் முடிச்சுண்டு தினம் போய் ஆரூர் தியாகேச பெருமானை சேவிக்கிறது அப்படின்னு ஒரு பழக்கத்தை வச்சிருந்தார். இப்படி ஒரு நாளைக்கு போகிறதே பார்த்தா அவருக்கு தோணித்து, இவ்வளவு ஜெகஜோதியாக இருக்கிற இந்த சிவபெருமான் சன்னதியில் நிறைய விளக்குன்னா எரியணும், அது ஏதோ விளக்கு சரியாக எரியல போல இருக்குது, அதை பார்த்துட்டு இப்படி இருட்டில் சுவாமி இருக்கே அப்படின்னு நிறைய விளக்கு தீபம்னா ஏற்றி வச்சு ஜெகஜோதியாக இருக்கணுமே அப்படின்ட்டு இவர் உடனே பார்த்தார். விளக்கு ஏற்றணுன்னா நெய் வேணும். இனிமே இவர் ஏமப்பூர் ஊருக்கு போய் வீட்டுக்கு போய் நெய் எடுத்துன்னு வரத்துக்குள்ளே அது இருட்ட ஆரம்பிச்சு கொடுத்து. அதனால் உடனே என்ன பண்ணினார், கோவிலுக்கு வெளியில் வந்தால் ஒரு வீட்டில் போய் கொஞ்சம் சாமிக்கு விளக்கேற்றணும், நெய் கொடுங்கோ அப்படின்னு கேட்டார். அது கேட்டது யார் வீடுன்னா ஒரு சமணர் வீடு. அவர் உடனே என்ன பண்ணார், கிண்டல் பண்ணினார், பரியாசம் பண்ணினார். என்னது, உன்னோட சிவபெருமானுக்கு விளக்கேற்றுறதுக்கு நெய் நான் தரணுமா, நீ வந்து கடன் வாங்குறங்கிற, அதான் உன் சிவபெருமான் கையிலேயே தீயாடி தீயாடி அப்படின்னு கையிலேயே நெருப்பை வச்சுருக்காங்கிற, கையிலேயே நெருப்பு வச்சுன்னுக்கிற சாமிக்கு வழக்குக்கு கூட வக்கில்லாத இருக்காக்கும், அதுக்கு இங்கே வந்து கடன் கேட்குற அப்படின்லாம் சொல்லி பரியாசம் பண்ணிட்டு என்ன பண்ணான்னு, அதுதான் உன் சாமி தான் எல்லாம் சக்தி உள்ளதுங்கிறியே, அதுக்கு எதுக்கு விளக்கேற்றுறதுக்கு நெய் வேணும் எண்ணெய் வேணும், இந்த தண்ணியை ஊற்றி ஏற்று பாரேன் அப்படின்னு அவர் இப்படிலாம் நெய் கொடுக்காத இப்படியெல்லாம் இழிவாக பேசினார். இது நமிநந்தி அடிகளுக்கு ரொம்ப மனசு தாபமாக இருந்தது. வந்தார் திருப்பி கோவிலுக்கு வந்து இப்படி பரியாசம் பண்ணுறாப்புல ஆயிடுத்து, இப்படிலாம் இருக்கே அப்படின்ட்டு என்ன பண்ணினார், உன்னோட திருவருள் இப்படி தான் அப்படின்னா அவர் சொன்னது கிண்டலாக சொன்னதை நான் வந்து உன்னோட உபதேசமாக ஏற்றுக்கிறேன் அப்படின்ட்டு என்ன பண்ணார், பக்கத்தில் இந்த குளத்துல போய் குடத்துல தண்ணியை எடுத்துன்னு வந்தார். எல்லா விளக்குலையும் விட்டார். ஏற்றினா ஜக ஜக ஜகன்னு தீபம்லாம் எரிய ஆரம்பிச்சுடுத்து.
நமிநந்தி அடிகளோட பெருமை என்ன அப்படின்னா, தண்ணியை விட்டே விளக்கேற்றினார். அதுக்கப்புறம் தனம் என்ன ஆயிடுத்துனா, அதுக்கப்புறம் இப்படி தண்ணியில் விளக்கேறிடுதுன்னு தெரிஞ்சு கொடுத்துனா அப்புறம் நெய் வேணுமா எண்ணெய் வேணுமா? இவர் தினம் அந்த ஆரூரில் உள்ள குளத்துலேருந்து தண்ணியை எடுத்து விட்டு விட்டு தியாகேச பெருமான் அந்த ஆலயம் முழுக்களும் கார்த்திகை மாதிரி ஒளிர்றாப்பில் இவர் விளக்கேற்றினார். இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதே இந்த தியாகேச பெருமான் வருஷத்தில் ஒரு நாளைக்கு என்ன பண்ணுவார், இந்த பங்குனி மாதம் திருவிழாலாம் நடக்கிறதே மணலின்னு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, அந்த கிராமத்துக்கு எழுந்துறது வழக்கம். இவர் கோவிலுக்கு போயிருக்கிறதே தியாகேச பெருமான் மணலிக்கு எழுந்தருளத்துக்கு வீதியில் போகிறார். போனால் எல்லா அடியார்களும் போகிறத இவனும் கூடவே போனார். தியாகேச பெருமான் மணலி வரைக்கும் போயிட்டு அங்கே மண்டபடியெல்லாம் முடிச்சுட்டு இவர் திரும்பி ஆரூர் கோவிலுக்கு வந்தார். வந்த வரைக்கும் சாமியோடு வந்துட்டு இவர் இப்போ திருப்பி இவர் வீட்டுக்கு போகணுமே, ஏமப்போரூர் போகிறார். போனால் இருட்டி போயிடுத்து ராத்திரி. இப்படி இங்கேருந்து மணலிக்கு அலைஞ்சது, திருவாரூருக்கு அலைஞ்சது எல்லாம் அவருக்கு ரொம்ப களைப்பாக இருந்தது. ஒரே இருட்டாயிடுத்துனால வீட்டு அந்த இடக்கழியிலேயே படுத்துன்னு தூங்கிட்டார். வாசலில் இருக்கிற அந்த திண்ணையிலேயே படுத்துன்னு விட்டார். உள்ளுக்குள்ளே அந்த மனைவி பார்த்தா, நமிநந்தியுடைய மனைவி, என்ன இப்படி கோவிலுக்கு போனவர் இன்னும் காணுமே அப்படின்னுட்டு வாசலில் கதவை திறக்கலான்னு பார்த்தா இவர் படுத்துன்னு இருக்கார். உடனே அந்த அம்மா எழுப்பினா, எப்போ வந்து படுத்துன்னு கேள், ஏன் இப்படி படுத்துன்னு கேள், நீங்கள் இன்னும் சாயந்தரம் பண்ண வேண்டிய அக்னிஹோத்திரம்லாம் பாக்கி இருக்குது, பூஜை பாக்கி இருக்குது, இதெல்லாம் பண்ணாத நீங்கள் இப்படி களைச்சி வாசல்லையே படுத்துன்னு கேள், உள்ளே வாங்க, உள்ளே வந்து பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு உள்ளே படுத்துன்னு உறங்கலாம் அப்படின்னு மனைவி சொல்கிறா. இவர் உடனே முழிச்சுன்னு சொன்னார், இல்லை வந்து நான் தியாகேச பெருமானோட எல்லாரோடையும் அந்த மணலிக்கு போனேன்னு அங்கே போனேன், அந்த ஊர்வலத்தில் நானும் போனேன், அப்போ எல்லார் மேலேயும் படுறாப்புல ஆயிடுத்து, அதனால் என்னோடய ஆச்சாரம் குறைஞ்சி போயிடுத்து, அதனால் நான் இப்போது திருப்பி பூஜை பண்ணணும் அப்படின்னா அக்னிகாரியெல்லாம் பண்ணணும்னா நான் குளிக்கணும், அதனால் போய் நீர் எடுத்துன்னு வா, தண்ணி எடுத்துன்னு வான்னார். சரின்னு அந்த அம்மா தண்ணி எடுத்துன்னு வர போனா, இந்த அம்மா உள்ளே போய் தண்ணி எடுத்துன்னு வரத்துக்குள்ளே இவருக்கு திரும்பி தூங்கி போயிட்டார். இது பெரிய புராணத்தில் சேக்கிழார் சொல்கிற இது சிவபெருமானோட லீலை அப்படிங்கிற. இப்போ தான் தூங்கியிருக்காரு, எழுப்பியிருக்கு, உள்ளே தண்ணி வரத்துக்குள்ளே திருப்பி தூங்கி போயிட்டார் அப்படின்னா சிவபெருமானோட லீலை. திருப்பி தூங்கிட்டார். தூங்கினா கனவு, கனவுல சிவபெருமான் தியாகேஸ்வர் வந்து சொல்கிறார், ஏன் என்னோட என் அடியார்களோட நீ திருவாரூர்லேருந்து மணலிக்கு வந்துட்டு போனது உனக்கு ஆச்சார குறைவாக ஆயிடுத்தா அப்படின்ட்டு. அப்போ சொல்கிறார், ஒன்று தெரிஞ்சுக்கோ, திருவாரூரில் பிறந்தவா இருக்கிறவா அத்தனை பேரும் என்னோட வடிவம், என் கணங்கள், சிவகணம். அதனால அதை விட பவித்திரம் கிடையாது, அதை விட புனிதம் கிடையாது. உனக்கு வேணும்னா நான் காமிக்கிறேன்.
அப்படின்னர். கனவு கலைஞ்சு கொடுத்து. இந்த கனவு கலைஞ்சோன்னு முழிச்சுண்டார். முழிச்சுண்டா அதுக்குள்ளே அந்த அம்மா தண்ணி எடுத்துன்னு வரா. இவர் சொன்னார், எனக்கு தண்ணி வேண்டாம், நான் இப்போ குளிக்க போகிறதில்ல அப்படின்னார். உள்ளே போனார், பூஜை பண்ணினார், என்ன தன்னோட அக்னிஹோத்திரம் முதலான காரியங்கள்லாம் பண்ணினார். பொழுது விடியட்டும்னு காத்திருந்தார். பொழுது விடிஞ்சுதோ இல்லையோ நேர திருப்பி ஆரூருக்கு வர்றார். ஏன்னா தியாகேச பெருமான் இப்படி கனவுல வந்து சொல்லியிருக்காரே ராத்திரி. இப்படி திருவாரூர் எல்லைக்குள்ளே வரத்தையே என்ன அதிசயம் நடந்தது. அங்கே யாரை பார்த்தாலும் சிவபெருமான் வடிவமாக இருக்குது. அப்படி ஒரே ஜெகஜோதியாக இருக்குது. எய்தாப்பில் வரவா, பக்கத்தில் போகிறவா, அங்கே போகிறவா, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எதை பார்த்தாலும் சிவமயமாக இருக்குது, சிவஸ்வரூபமாக இருக்குது. அப்பர் சுவாமிகளுக்கு இங்கே திருவையாற்றுல எதை பார்த்தாலும் சிவனும் பார்வதியும் வராப்பில் இருந்தால் தானே அவர் சொல்கிறார், கைலாச காட்சி கொடுக்கறதே என்ன கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் அப்படின்னு. அதில் எந்தெந்தெல்லாம் ஜோடி ஜோடியாக வருதோ அது சிவனும் பார்வதியும் வராப்பில் இருக்குன்னு சொல்கிறார் இல்லையா. அதை போல் ஆரூரில் நமிநந்தி அடிகளுக்கு இவர் ஊருக்குள்ளே நுழைஞ்சா யாரை பார்த்தாலும் சிவபெருமானாக தெரியறது, தியாகேஸ்வராக தெரியறது. இவர் நிஜமாவே ஆச்சரியப்பட்டார். ஏன்னா நேத்திக்கு தானே கனவுல வந்து சொல்லியிருக்காரு, ஏன் என்னோட வந்தவா எல்லாரும் உனக்கு வேற யாரானுமா தெரிஞ்சுதா? ஆரூரில் பிறந்தவர்கள் அத்தனை பேரும் வாழறவா அத்தனை பேரும் என்னோட ஸ்வரூபம்தான், சிவஸ்வரூபம்தான், என்னோட அடியார்கள் தான், என்னோட கணங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா. அதை வேணா உனக்கு காமிக்கிறேன்னு சொன்னாரே, கனவுல காமிக்கலை, நிஜத்திலேயே காமிச்சார். இப்படி பார்க்குற இடம்லாம் சிவபெருமானுடையமா தெரிஞ்சுது. அனந்த ரூபாய நமஹ. நாம தான் நினச்சின்னு இருக்கோம் இது இந்த ஆள் அது அந்த ஆள் அப்படின்னு. எல்லாத்துக்குள்ளேயும் அந்தர்யாமியாக இருக்குன்னு வேதாந்தம் சொல்லலாம், எல்லாம் சொல்லலாம், நம்மளும் வாயால் வேணால் சொல்லலாம். நமக்கு அது புரிஞ்சுடுமா? அதை நாம் ரொம்ப ஒரு முக்கியமாக எடுத்துப்போமா? எடுத்துக்க மாட்டோம். ஆனால் இங்கே நமிநந்தியடிகள் சரித்திரத்தில் பார்த்தா சிவபெருமான் தியாகேச பெருமான் நடத்தியே காமிச்சிருக்கு. அதனால்தான் சுந்தரமூர்த்தி சுவாமி ஆரூரில் பிறந்தார்கள் எல்லோருக்கும் அடியேன் அப்படின்னு, அந்த ஜனநாத் கமலாலயம் அப்படின்னு அந்த கமலாலயக்கரையான திருவாரூரில் யாரெல்லாம் பிறக்கிறாளோ அந்த எல்லைக்குள்ளே அத்தனை பேருக்கும் மோட்சம் அப்படின்னு சொல்கிறான்னா எப்படி மோட்சம் கிடைச்சிரும்? அதுக்குண்டான தகுதி இருந்தால் தானே. அப்படி அத்தனை பேரும் புனிதமானவர்கள் அப்படின்னு இங்கே காமிக்கிறார். இதை பார்த்த நமிநந்தியடிகள் அப்புறம் உடனே பார்த்தாக்க சாதாரணமாக யாரோ அவாவா போகிறாப்புல இருக்குது. இது ரொம்பவே இவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்போது அவர் நமிநந்தியடிகள் சொல்கிறார், இப்படி அத்தனை பேரும் சிவனடியார்கள் அப்படின்னா அவர்களோடு நாம் போயிட்டு வந்ததுக்காக நம்ம குளிக்கணும்.
அப்படின்ட்டு அதுலேருந்து என்ன பண்ணார், யாரை பார்த்தாலும் நமஸ்காரம் பண்ணுறது, அத்தனை பேரையும் சிவனாக பார்க்கறது, தரிசனம் பண்ணுறது அப்படின்னு நமிநந்தியடிகள். அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணார்னா, திருவாரூரை விட்டு தன் ஊருக்கே போகலையாம், இங்கேயே இருந்து திருவாரூர்லேயே முக்தி அடைஞ்சார் அப்படின்னு நமிநந்தியடிகள் சரித்திரத்தை இவர் சொல்கிறார், சேக்கிழார் சொல்கிறார். அதில் முக்கியமானது என்ன அப்படின்னா, அப்போது நமது சாஸ்திரங்களையும் என்ன சொல்லியிருக்குன்னர், தேர் திருவிழா இந்த உற்சவங்கள்லாம் நடக்கிறது இல்லையா, கோவில் திருவிழாலாம் நடக்கிறது. அப்போ சுவாமி எதுக்கு உள்ளேந்து வெளியில் வரார் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. யாரெல்லாம் கோவிலுக்குள்ளே போய் பார்க்க முடியலையோ அப்படி இருக்கிறவாளுக்கும் தரிசனம் கிடைக்கணும், அருள் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் சாமி வழியில் வர்றார். அப்படி இருக்கக்கூடிய அந்த திருவிழாவில் போனோம் அப்படின்னா அப்போ நாம் எல்லாரோடையும் கலந்து அங்கே வரவர்கள் அத்தனை பேரும் அடியார்கள் தான். தேர் திருவிழாவாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அதுவும் ரதோத்சவம் அப்படின்னு சொல்லக்கூடிய தேர் திருவிழாவிலெல்லாம் அங்கே போய் சாமி தரிசனம் பண்ணாலும் அந்த வடத்தை பிடிச்சி இழுத்து என்ன பண்ணினாலும் அப்புறம் வீட்டுக்கு வந்து குளிக்கக்கூடாது, அதில் ஆச்சார குறைவே கிடையாது. அதோடையே அதுக்கப்புறம் ஏன்னா அத்தனை அடியார்களையும் பார்க்கறது, இனிமேல் அவள் மேலே அவள் ஸ்பர்ஷம் கிடைக்கிறதே பெரிய பாக்கியம். அதனால் யாராக இருந்தாலும் சரி அங்கே வந்து வீட்டுக்கு வந்து திருப்பி குளிக்கப்படாதெல்லாம் நமக்கு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. இதெல்லாம் நம்ம இனந்தேடிகளுக்கு தெரியும். இருந்தால் கூட இவருக்கு ஏன் இப்படி ஒரு எண்ணம் தோணித்து நமக்கு எல்லாருக்கும் புரியணுங்கிறதுக்காக அந்த சிவஸ்வரூபம்தான் எல்லாம் அப்படின்னு உலகத்துக்கு காமிக்கணுங்கிறதுக்காக இறைவனோட லீலையாக இப்படி அவருக்கு தோணித்து போல இருக்குது. இல்லையா ஒரு பெரிய நாயன்மாராக இருக்கக்கூடியவருக்கு இப்படியெல்லாம் ஒரு சாதாரண எண்ணங்கள்லாம் தோணுமா? இப்படி தோண வைக்கிறதும் அவரே தான், சிவபெருமான் தான். அதுக்கு மூலியமாக விளக்கம் கொடுக்கறது, நமக்காக விளக்கம் கொடுக்கறதும் அவரே தான் தெரியுது. இப்படி பார்க்குற இடத்துல எந்த ஜீவராசிகளாக அத்தனையும் அவர் வடிவமாகவே இருக்கிறதுனால தான் அனந்த ரூபாய நமகான்னு சொல்லியிருக்கு. அப்படி பார்க்குற இடத்துல எல்லாரையும் சிவனாவும் சிவனடியாவும் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்குள்ள வித்தியாசமே இருக்காது, நமக்குள்ள அன்பு மயமாக தான் இருக்கும்னு சொல்லி அப்படி இருக்கிற அவர் சிவபெருமான் பெருமை என்னங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.